Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுத்துருக்கிற வாழ்க்கை முழுக்க வரப்போகிற ஒரு அற்புதமான துணையை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே எந்த விதமான உறவாக இருந்தாலும் அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான லவ் மந்த்ரா அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் உண்டு. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நான் இப்போது உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்க போகிறேன். உங்களுக்கு இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சது யார்? அந்த பர்சன் தான் உங்கள் கூட லைஃப் லாங் வரப்போகிறாங்க அப்படின்னு நான் சொன்னால் உங்கள் மைண்டுக்கு வந்தது யார்? நீங்கள் சொல்லலாம், அம்மா அப்பாவை நினச்சிருக்கலாம், கூட பிறந்தவங்கள நினச்சிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸை நினச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுற உங்களுடைய லவ்வராக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாராக வேணாலும் நினச்சிருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் உங்களை நினச்சிங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னு கேட்கும்போது எத்தனை பேர் என்ன தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் உணர்ந்துட்டிங்கனாலே நீங்கள் ஆசைப்படுற அனைத்தையுமே உங்கள் வாழ்க்கையில் அடைய முடியும். நீங்கள் உயிராக நினைக்கிற பர்சனையும் நீங்கள் விரும்புகிற உறவுகளையும் உங்களால் வாழ்க்கையில் ஈர்க்க முடியும். ஆமாங்க, செல்ஃப் லவ் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்த நிமிஷத்துலேருந்து இந்த உலகத்தில் நீங்கள் கடைசியாக இருக்க போகிற நிமிஷம் வரைக்கும் உங்கள் கூட இருக்க போகிறது நீங்கள் தான். அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கனாலே உங்களை நீங்கள் லவ் பண்ண கற்றுக்குவீங்க, உங்களை நீங்கள் மதிக்க கற்றுக்குவீங்க. செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே லைஃப்பில் எல்லாத்தையுமே நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் நான் தான் ஸ்பெஷல், என்ன தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கும்போதே அடுத்தவங்களை நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. எதிர்பார்ப்புகள் குறையும் போதே இங்கே யாருக்கிட்டையுமே நமக்கு கோபம் வராது, ஒரு விரக்தி வராது, யாருக்கிட்டையுமே சண்டை வராது, யார் மேலேயுமே வெறுப்பு வராது. ஸோ செல்ஃப் லவ் அதிகமாக அதிகமாக உங்கள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய நிம்மதி ரொம்ப முக்கியம், உங்களோட சந்தோஷம் முக்கியம்னு சொல்லி உங்களை நோக்கியே உங்களுடைய கோல்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த கோல்ஸை நோக்கியே நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கை தரமும் உயரும். இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா செல்ஃப் லவ் அப்படின்னா செல்ஃபிஷ்னஸ் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. செல்ஃபிஷாக இருக்கிறது கிடையாது. செல்ஃபிஷாக இருக்கிறது வேற, செல்ஃப் லவ்வோட இருக்கிறது வேற. அகங்காரத்தோட நான் தான் எல்லாத்துலேயும் பெருசுன்னு அகங்காரத்தோட யாரையும் மதிக்காமல் இருக்கிறது செல்ஃப் லவ் கிடையாது. உங்களை நீங்கள் மதிக்க கற்றுக்கிறது, உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நீங்கள் இருக்காமல் இருக்கிறது தான் செல்ஃப் லவ். அதுக்காக அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதாவது செல்ஃப் லவ் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. அதனால் அடுத்தவங்களுடைய உணர்வுகளை மதிக்க தெரியும். உங்களோட உணர்வுகளை யாராவது மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து சைலண்ட்டாக விலக தெரியும். ஸோ இங்கே வந்து யாருக்குமே ஹர்ட் இருக்காது, நீங்களுமே அதை நினச்சி ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப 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 வாழ்க்கைக்கு முக்கியம். அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதாவது நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதை நினச்சி நீங்கள் பெருமைப்படணும். கடந்த காலத்தை அப்படியே ஏற்றுக்கிறதும் நிகழ்காலத்தில் என்ன பண்ணுனா உங்களோட ஃப்யூச்சர் மாறும் அப்படிங்கிறது உணர்றதும் தான் செல்ஃப் லவ். ஸோ இத்தனை நாள் இதை பற்றி உங்களுக்கு தெரியல, உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அதை எல்லாத்தையுமே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து புதுசாக யூனிவர்ஸ்ன்னு ஒன்று தெரியுது, லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பெஷல், பிரபஞ்சத்தோட குழந்தைன்னு நீங்கள் உணரும் போதே நீங்கள் எவ்வளோ பெருமையாக சொல்லணும். ஸோ அதெல்லாம் உணர்ந்தீங்கனாலே உங்களுக்கான அன்பை நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட தேடி அலைய மாட்டீங்க. ஸோ லவ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து உங்களுக்கு நீங்களே கொடுங்க. இப்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் ரொம்ப பிடிக்கும்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் அன்பாக பேசுவீங்க, அன்பாக ஆறுதலாக இருப்பீங்க, அவங்களுக்காக பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்குறோம், நல்லா பார்த்துக்குறோம், கேர் பண்ணிக்கிறோம், கிஃப்ட் வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே இருக்கட்டும். இதெல்லாமே உங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இப்போ ஒரு சேலரி வந்தோடனே உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தருக்காக கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது நீங்களாக இருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை நீங்கள் லவ் பண்ண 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 அது நீங்கள் வெளியில் தேட மாட்டீங்க. இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நான் அன்பை அள்ளி அள்ளி கொடுக்குறேன், அவங்க ஏன் கொடுக்கலன்னு ஒரு கொஷின் வரதே இங்கே வந்து தப்பு. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு கப் இருக்குன்னு வைங்களேன், அதில் நிரம்பி வழியுது அப்படின்னா மீதி இருக்கிறத நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படி வச்சுக்கலாம். அப்போது அடுத்தவங்க வந்து கொடுத்தாதான் அந்த கப்பு நிறையும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்ப்பாத இல்லாமல் அன்பை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க. அவங்க எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா கொடுக்குற உறவுகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கலை, ஏக்கப்படலை, நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால் அங்கே ஈஸியாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும். நீங்கள் நினைக்கலாம் நான் அன்பை கொடுக்குறேன், அவங்க ஏன் கொடுக்கலன்னு அங்கே கொஷின் வரும்போதே நீங்கள் ஏக்கம்ங்கிற உணர்வை தான் கொடுக்குறீங்க. அப்போ அந்த ஏக்கம் பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த ஏக்கப்பட்டுட்டே இருக்கிற உறவுகளை தான் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தாது. அவங்கக்கிட்ட கொடுக்கறதுக்கே இல்லை அப்படிங்கும்போது அவங்க எப்படி கொடுப்பாங்க? ஸோ இப்போ உங்ககிட்ட ஒரு கப் இருக்குது, அதில் ஆஃப் கப்பு தான் வந்து டீ இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு வந்து எப்படி ஃபுல்லாக கொடுக்க முடியும்? அப்போ நீங்கள் கொடுக்கும்போதே அங்கே நீங்கள் குறையிறீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்ல. இப்போ கால் டம்ளர் அவங்களுக்கு கொடுத்துட்றீங்க, அவங்களும் வந்து ஆஃப் கப் தான் வச்சுருக்காங்க அப்படின்னா முக்கால் டம்ளர் தான் அங்கே நிரம்பும். அப்போ அங்கே ஃபுல்லாக நிரம்பினா தானே அவங்க கொடுப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்கறக்கும் யோசிப்பாங்கல்ல. ஸோ இதுதான் இங்கே விஷயம். எப்பவுமே யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்காதீங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குற அன்பை உங்களுக்கு நீங்கள் கொடுங்க. உங்களை தவிர யாருமே உங்களை முழுசாக லவ் பண்ண முடியாது. உங்களை தவிர யாருமே உங்களை முழுசாக ஏற்றுக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிங்க. உங்களை மையப்புள்ளியாக வைங்க. உங்களோட சந்தோஷத்தை உங்ககிட்ட எதிர்பாருங்க. உங்ககிட்ட அன்பாக பேசுங்க. உங்களை ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. டெய்லி கண்ணாடி முன்னாடி நின்று I love you so much, நீ எப்படி இருக்கியோ அதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன், I accept you completely, இந்த மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு 3 நாள் நீங்கள் இதை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. உங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலே இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கிறத ஆட்டோமேட்டிக்காக உணர்வீங்க. நீங்கள் எந்த எஃபர்ட்டுமே போட வேணாம். செல்ஃப் லவ்வுக்காக மட்டும் எஃபர்ட் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் ரெஸ்பெக்டை உயரும். எல்லாத்துக்குமே தகுதியானவங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். இன்றைக்கி உட்காந்து உங்ககிட்ட பேசுங்க. டெய்லியுமே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்ககிட்ட பேசுங்க. உங்களோட ஆழ்மனம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு உங்ககிட்ட இருந்த அன்பை. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் நீங்கள் கேட்குற அத்தனையுமே கொடுத்துரும். ஆழ்மனத்துக்கு நீங்கள் கொடுக்காம அதுக்கிட்ட இருந்து மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படி அது வந்து ஏற்றுக்கும்? நீங்கள் எதிர்பார்க்குறீங்கிற உணர்வை தான் ஆழ்மனத்துக்கு கொடுக்குறீங்க. அப்போ எதிர்பார்க்குறீங்கிற விஷயத்துல தானே வந்து யூனிவர்ஸும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஸோ மாற்றம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து உருவாகணும். யூனிவர்ஸ் அப்படிங்கிறவங்க நம்ம ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள் தான் கொடுப்பாங்க. இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம என்ன கேட்டாலும் இந்த யூனிவர்ஸ் கொடுத்துரும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்னு நினைக்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் நீங்கள் அந்த எண்ணத்தை எப்படிப்பட்ட உணர்வுகளோடு நினைக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஏக்கமாக தான் வரும், அதெல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் மைண்டு நம்ப ஆரம்பிக்கும் போது அங்கே சந்தோஷம், அன்பு அப்படிங்கிற ஹை லெவல் ஆஃப் ஃப்ரீக்வன்சி வரும்போது தான் யூனிவர்ஸ்க்கு அது ரீச் ஆகும். அப்போ தான் உங்களுக்கான விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அந்த வைப்ரேஷனாகவே நீங்கள் மாறிடணும். அந்த வைப்ரேஷன் எப்போ அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு முழு தகுதியானவங்க அப்படின்னு நம்பும்போது தான் அது நடக்கும். ஒரு துளி கூட டவுட் இருக்கக்கூடாது, ஒரு துளி கூட பயம் இருக்கக்கூடாது. அங்கே ஃபுல் ஆஃப் செல்ஃப் லவ்வும் நம்பிக்கையும் இருக்கிற நேரத்தில் தான் உங்களுக்கான மிராக்கிள்ஸ் நடக்கும். ஸோ யாருக்கிட்டையுமே கெஞ்சாதீங்க, யாருக்கிட்டையுமே போய் துரத்தாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிங்க. பொறுமையாக பிரேக் எடுத்துக்கோங்க. அந்த பிரேக்கில் உங்களை நீங்களே சரி பண்ணுங்கள். செல்ஃப் லவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஹீலிங்குன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெய்லியும் கிஃப்ட் கொடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொடுங்க. உங்களுடைய ஆழ்மனம் அவ்வளோ ஏங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செல்ஃப் லவ் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான அட்டென்ஷன், அவங்களுக்கான அப்ரூவல், அவங்களுக்கான அப்ரிஷியேஷன் எல்லாத்தையுமே வெளியில் தேடுறாங்க. ஒருத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறக்காக பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ்வில் வராது. நான் கொடுக்குறேனே அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தியாகின்னு நினச்சி கொடுப்பாங்க. அப்படி கிடையாது. செல்ஃப் லவ் அப்படிங்கிறது எங்கிட்ட நிறைய இருக்குது, அதனால நான் கொடுக்குறேங்கிற சந்தோஷத்தோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்குறதா செல்ஃப் லவ். ஸோ செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தேடி வரும். உண்மையான உறவுகள் உங்களை தேடி வரும். அது இத்தனை நாள் வந்து உங்களுக்கு காயம்பட்ட உறவுகள் மட்டுமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட ஃப்ரீக்வன்சி தான். ஸோ அந்த லெசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல். அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஸ்பெஷல். நம்ம யூனிவர்ஸ்னு ஒருத்தவங்க அவங்களோட பொக்கிஷத்தையே நம்ம கொடுத்துருக்காங்கன்னா நம்ம எவ்வளோ ஸ்பெஷல். அவங்களோட செல்ல பிள்ளைன்னு நம்ம உணரணுங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் அவங்க நாலேஜே கொடுத்துருக்காங்க. நம்ம டெய்லி டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கோம், டெய்லி டெய்லி வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும் போதே நமக்குள்ளார எவ்வளோ சந்தோஷம் வரும். ஸோ செல்ஃப் லவ் வரணும் அப்படின்னா டெய்லி டெய்லி நீங்கள் வந்து மோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு ஓப்பன் அப்பாக இருக்கணும். வெளியில் வாங்க, கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியில் வாங்க. நிறைய சேலஞ்சஸை ஏற்றுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக முடிங்க. அதுவே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு உயரணும், இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு உயரணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே அடுத்த நிலைமைக்கு கூட்டிகிட்டு போயிடும். உங்கள் வாழ்க்கையை ரொம்ப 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 சூப்பராக மாற்றி கொடுக்கும். ஸோ செல்ஃப் லவ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எனர்ஜி மேக்னெட்டாக மாறுவீங்க. அத்தனை பேர்த்தையும் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் எந்த எஃபர்ட்டுமே போட வேண்டியதில்லை. எல்லா எஃபர்ட்டையும் உங்கள் மேலே நீங்கள் போடுங்க. உங்களை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வைப்ரேஷன் உயரும். ஆட்டோமேட்டிக்காக நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு தேடி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் எல்லாத்துக்குமே தகுதியானவன். நான் ரொம்ப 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 சந்தோஷமானவன். I am lovable. உண்மையான அன்புக்கு நான் தகுதியானவன். அதனால உண்மையான அன்பை நான் எனக்கு கொடுக்குறேங்கிற மாதிரி வேர்ட்ஸை அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. நிறைய குட்டி குட்டி அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுங்க. அது உங்களை பெருமிதப்படுத்துகிற மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்க. I am அப்படின்னு சொல்றீங்க, நான் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னாலே அடுத்த வார்த்தை ரொம்ப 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 முக்கியம்.
நான் ரொம்ப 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 சிறப்பானவன், நான் ரொம்ப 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 அழகானவன் அப்படிங்கிறத வெறும் வார்த்தைகளால் மட்டும் சொல்லக்கூடாது, ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் உயரும். உங்களை நினச்சி நீங்கள் பெருமைப்படுங்க. I am enough, I am complete, நான் முழுமையானவள், நான் இதுக்கு மேலே எதுவுமே இல்லை, நான் முழுமையாக உணர்றேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ எந்த நிலமையில இருந்தாலும் சரி, I am enough, I am முழுமையானவள், நான் முழுமையானவள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உணர்வீங்க, ரொம்ப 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 சந்தோஷத்தை உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் லவ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். உங்களுடைய உடலுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுடைய மனதுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்போ உங்களோட ஃபோக்கஸ் உங்கள் மேலே மாறுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இங்கே மாறும். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே நம்ம மைண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை உணர்ந்து உங்களுக்கு நீங்கள் அன்பு அள்ளி அள்ளி கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் உங்களை நீங்கள் ட்ரீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ஆன்மா வந்து சந்தோஷப்படும், உங்களுடைய ஆழ்மனம் சந்தோஷப்படும். உங்கள் ஆன்மா எப்படி வழி நடத்துதோ அதுபடி தான் உங்களுடைய ஆழ்மனம் செயல்படும். ஸோ உங்கள் ஆன்மாவை சந்தோஷப்படுத்துங்க, திருப்திப்படுத்துங்க. ஸோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கான வழிகளை நீக்கிவிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான உறவுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஈஸி, உறவுகளை அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து நீங்கள் ரெடியாக இருக்கணும். டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. உங்க காயப்படுத்துகிறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து உங்களை வந்து பெருமையாக ஃபீல் பண்ணுறவங்க, உங்களை நினச்சி சந்தோஷப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக உங்களோட வேலைகளை பாருங்கள். நான் எப்பவுமே சொல்கிறது தான், செல்ஃப் லவ் அப்படிங்கிறவங்க இருக்கிறவங்க எல்லா கோல்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிட்டு அதை துரத்த மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வரும், நான் நினச்சா வரும்னு நம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலைமையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு துணையாக, உங்களோட வாழ்க்கை துணையாக நீங்கள் இருக்கும்போது யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. அன்பை அள்ளி அள்ளி கொடுப்பீங்க. ஸோ கொடுக்குறவங்க கிட்ட எப்பவுமே தேடி வருவாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. எல்லாருமே உங்ககிட்ட இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. எப்பவுமே வந்து லைக் அட்ராக்ட்ஸ் லைக், ஒத்தவை ஒத்தவற்றை இருக்கும். நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்களோ அந்த எனர்ஜியில் இருக்கிற மக்களை தேர்ந்தெடுப்பீங்க. அந்த மக்கள் உங்களை அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஸோ நீங்கள் செல்ஃப் லவ்வோடு இருக்கும்போது செல்ஃப் லவ் இருக்கிற மக்கள் தான் உங்களை தேடி வருவாங்க. மற்றவங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இக்னோர் பண்ணிடுவீங்க. இங்கே எல்லாமே ஃபோக்கஸ் தான், எல்லா வகையான மக்களும் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க, அவங்களுக்கு எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ அப்போவே உங்களோட எனர்ஜி வந்து நிறைய சேவ் ஆயிரும். ஈஸியாக உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய ஹீலிங் அப்படிங்கிறது செல்ஃப் லவ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். உங்களை பெருமையாக நினைங்க, உங்களை ஸ்பெஷலாக நினைங்க, யூனிவர்ஸோட குழந்தைங்கிறத உணருங்க. உங்ககிட்ட அத்தனை செல்வங்களும் இருக்கும். இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு தான் சொந்தம். நீங்கள் கேட்குறத யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உயர்ந்ததை நேசிங்க, ஏன்னா நீங்கள் உயர்வானவங்க. ஸ்பெஷலானதை நேசிங்க, ஏன்னா நீங்கள் ஸ்பெஷலானவங்க. உங்களை நீங்கள் நேசிங்க, ஏன்னா நீங்கள் தான் ஸ்பெஷல் இந்த பூமியில். ஸோ நீங்கள் கேட்குற அத்தனையுமே கொடுக்குறக்கு இந்த யூனிவர்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச அத்தனையுமே உங்களால் அடைய முடியும். பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நம்மளோட பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாமே நல்லதே நடக்குது. Thank you so much everyone. Love you so much universe. Love you so much everyone.